வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் நாம் தமிழர் கட்சி வந்து தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் வந்து களமிறங்குறாங்க. இதில் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதை முன்னெடுத்து 20 வேட்பாளர்கள் பெண் வேட்பாளர்களும் 20 வேட்பாளர்கள் வந்து ஆண் வேட்பாளர்களையும் வந்து களமிறக்கியிருக்கிறாங்க. இதில் பார்த்தா பொது தொகுதிகளில் கூட வேட்பாளர்களை வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதாவது வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த வேட்பாளர்களை வந்து பொது தொகுதியில் வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதில் தென் சென்னை வேட்பாளராக வந்து பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்களை வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதே போல் பார்த்தா திண்டுக்கல் நாடாளுமன்ற அந்த தொகுதி வேட்பாளராக வந்து கயிலை ராஜன் அவர்களை வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. இது வந்து பொது தொகுதிகளில் கூட மக்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அனைவருமே வந்து பொது தொகுதிகள்லையும் போட்டியிடக்கூடிய ஒரு சூழலை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளே தமிழ் மண்ணை காப்பாற்றணும், மக்களுக்கு வந்து அனைத்துமே கிடைக்கணும். அதாவது வந்து நல்ல குடிநீர், நல்ல மருத்துவ வசதி, சாலை வசதி, போக்குவரத்து வசதி மற்றும் வந்து மக்களுக்கு வந்து எந்த ஒரு தங்குதடை இல்லாத மின்சாரங்கள். இது வந்து மெயினாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு அத்தியாவசிய தேவைகளை வந்து மெயினான ஒரு கான்செப்டாக எடுத்து தமிழர்களுடைய வளத்தையும், அதாவது வந்து தமிழ்நாட்டினுடைய வளத்தையும் வந்து சுரண்ட விடக்கூடாது, தமிழர்களுடைய அந்த வளத்தை வந்து பாதுகாக்கணும் மண் வளத்தை அப்படின்றத வந்து கையில் எடுத்து விவசாயிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதை வந்து சிறப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒவ்வொரு வேட்பாளர்களாக பார்த்து நிறுத்தியிருக்கிறாங்க. இதில் வந்து எளியவர்களும், அதாவது வந்து பணக்கார முதலைகள் தான் வந்து அரசியலுக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது எளியவர்களும் வந்து ஆட்சி அதிகாரத்தில் வரப்பட வேண்டும் என்பதை தான் அவங்களுடைய கான்செப்டாக வந்து முன்வைக்கிறாங்க. இதில் பணக்காரர்களுக்கு ஏழைக்கு உள்ள போட்டியாகத்தான் அவங்க பார்க்குறாங்க. அது எந்த கட்சியாக சார்ந்தவர்கள் இருந்தாலும் அது முக்கியம் கிடையாது. வலியவர்களுக்கும் பணக்கார முதலைகளுக்கும் தான் இது வந்து போட்டியாக இருக்குது. இந்த மண்ணினுடைய உரிமையை மீட்டெடுக்கணும், தமிழ் மக்களுடைய ஆட்சி அதிகாரத்தை உருவாக்கணும் என்ற நோக்கத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து இன்றைக்கி தமிழகத்தில் வந்து வேரூண்டி பல பகுதிகளாக வந்து சிறப்பாக வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ஒரு பேர் ஆதரவு கொடுக்க ஒரு சூழலை வந்து உருவாக்கிறது. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக வந்து மைக் சின்னம், அதாவது வந்து ஒலி வாங்கி வந்து அந்த மைக்கு, ஒலி வாங்கி மைக்கு வந்து அதை வந்து இன்னைக்கு அவர்களுடைய சின்னமாக வந்து இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்குது. இந்த சின்னத்தை வந்து மக்கள் வந்து எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு சின்னமாகவும், எந்த ஒரு மேடையில் யார் பேசினாலுமே அந்த மைக்கை தொட்டு தான் பேசக்கூடிய ஒரு சின்னம். அந்த மைக்கு தான் வந்து எல்லாருக்கும் கூட தெரியக்கூடிய, வலியவர் எளியவர் அனைவரும் வந்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சின்னமாக வந்து இந்த சின்னம் வந்து மைக் சின்னம் வந்து விளங்குகிறது அப்படின்றதை வந்து இந்த ஒளி வாங்கி, அதாவது வந்து ஒளி வாங்கி மைக்கு சின்னத்தை வந்து வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து 40 வேட்பாளர்கள் பாண்டிச்சேரி உள்பட தமிழகத்தில் 39 வேட்பாளர்களும் நாடாளுமன்ற வேட்பாளர்களும் பாண்டிச்சேரியை சேர்த்து 40 வேட்பாளர்கள் வந்து கிளம்பியிருக்கிறாங்க. ஒவ்வொரு வேட்பாளர்களுமே வந்து திறமையானவங்க, கற்றறிந்தவர்கள், வந்து ஒரு மக்களுடைய உரிமைக்காக இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள். அதாவது வந்து ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர் போல பத்திரத்திலேயே நாங்கள் எழுதி கொடுக்குறோம், சொன்ன வாக்குறுதியை வந்து நாங்கள் நிறைவேற்றுவோம், ஒரு முறை எங்களுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்து பாருங்கள், நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அதில் பத்திரத்தில் எழுதி நாங்கள் கையெழுத்து போட்டு தரோம், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருப்போம். ஆனால் பணக்காரர்கள் அந்த ஓட்டு கேட்க மட்டும்தான் உங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க, தண்ணி குடிப்பாங்க, வருவாங்க. ஆனால் அடுத்த 5 ஆண்டு வரைக்கும் வந்து உங்களிடத்துல யாருமே வரமாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து மக்களுடைய உரிமைக்காகவும் மக்களுடைய கோரிக்கைக்காகவும் எப்பொழுதுமே நாங்கள் வந்து துணையாக இருப்போம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் வந்து அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட மக்களுடைய கோரிக்கையை வந்து அவர்களுடைய அந்த தேர்தல் அறிக்கையாக வந்து அங்கே வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் மெயினாக வந்து முக்கியமான கோரிக்கைகள் வந்து இந்த மக்களுக்கு வந்து அனைவருக்கும் வந்து இந்த மண் வளத்தை காப்பாற்றணும், தமிழ் நிலத்தினுடைய மண் வளத்தை காப்பாற்றணும், மக்களுக்கு தேவையான வலியவரும் எளியவரும் வந்து ஆட்சி அதிகாரத்தில் உருவாக்கணும், பெண்களுக்கு வந்து சம உரிமையும் வந்து கொடுத்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மக்களுடைய இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, இன்னைக்கு படித்துட்டு எவ்வளோ பேர் பட்டாதாரியாக இருக்கிறாங்க, ஆனால் வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது. வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும், மக்களுக்கு பாதிப்பு உள்ளாக்கக்கூடிய ஃபேக்ட்ரிகள் எதா இருந்தாலும் அதை வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு வந்து உருவாக்கி கொடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும், நல்ல கல்வியை கொடுக்கணும், பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்ற பலவிதமான கோரிக்கைகளை வந்து அங்கே முன் வச்சிருக்கிறாங்க. சிறந்த கல்விகளை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்றதை வந்து முன் வச்சு நிறைய கோரிக்கைகளை வந்து முன் வச்சு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சிறப்பாக வந்து களமிறங்குறாங்க. இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எண்ணற்றவர்கள் இளைஞர்கள் வந்து இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேர் ஆதரவு கொடுத்து மக்களும் வந்து எல்லா கிராமத்திலையும் வந்து சென்று சேர்க்கக்கூடிய விஷயமாக வந்து அந்த மைக்கு சின்னமை வந்து பப்ளிசிட்டி ஆகக்கூடிய ஒரு விஷயமாக வந்து இன்றைக்கி பார்க்கப்பட்டு மக்களுடைய பேர் ஆதரவாக நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இந்த மைக்கு சின்னத்திற்கு வந்து பேர் ஆதரவு கொடுக்கப்பட வேண்டும் என்பது நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கையாக முன்வைக்கப்படுகின்றது. மக்களுடைய ஆதரவு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை வந்து பொறுத்திருந்து தான் பார்ப்போம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.